தர்மம் என்றால் என்ன? உங்கள் இருப்பை பாதுகாப்பது தர்மம். உங்கள் இருப்புக்கு எதிரான கொள்கை தர்மம் என்று அழைக்க முடியாது. பசியால் சாக வேண்டும் என்று தர்மம் ஒருபோதும் சொல்லாது. தர்மம் உங்களுக்குச் சொல்லும், உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் 1000 உங்கள் உணவை எவ்வாறு தேர்வு செய்வது மற்றும் ஆன்மா, உடல், மன மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கான தெளிவான வழிமுறைகளை தர்மம் வழங்குகிறது. அது ஒருபோதும் தற்கொலையை அறிவுறுத்தாது. ஏனெனில் தற்கொலை செய்வது அதர்மம். ஹிம்சா என்பது ஒரு நபரின் உடல், மன மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்தை நிரந்தரமாக நிறுத்தும் செயலாகும். ஒரு சிறிய மான் குட்டி விளையாடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் அவரைக் கொன்றால் அவரது உடல் வெளிப்பாடுகள் நின்றுவிடும். எனவே இதோ நீங்கள் ஹிம்சாவை செய்துவிட்டீர்கள். ஒரு பையன் படிக்க விரும்புகிறான் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் அவரை படிக்க விடவில்லை என்றால் அவருடைய மன வெளிப்பாடுகள் தடுக்கப்படும். எனவே இதோ நீங்கள் ஹிம்சாவை உறுதி செய்துள்ளீர்கள். ஒரு நபர் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக பாடுபடும்போது அவரோடு சேர்ந்து திரைப்பட பாடல்களை பாடி சத்தம் போடுகிறீர்கள். அவருடைய ஆன்மீக வளர்ச்சியை நிறுத்திவிட்டீர்கள். ஹிம்சா உறுதியளித்தார். நம் இருப்பை காக்க ஒரு உயிரை கொல்வது அதர்மமோ ஹிம்சமோ அல்ல. ஆனால் ஒரு உயிரை கொல்லும் முன் இரண்டு விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். முதலில், அதை கொல்லாமல் வாழ முடியுமா இல்லையா? இரண்டாவதாக, முடிந்தவரை நமது இருப்பை பாதுகாக்க உணர்வு வளர்ச்சி குறைவாக இருக்கும் அத்தகைய உயிரினத்தை நாம் கொல்ல வேண்டும். உதாரணமாக, ஒரு வன்முறை மிருகம் நம்மை தாக்கினால் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த மிருகத்தை கொல்வது ஹிம்சா அல்லது அதர்மம் என்று அழைக்கப்படாது. ஆனால் எந்த காரணமும் இல்லாமல் ஒரு மிருகத்தை கொல்வது கண்டிப்பாக ஹிம்சை மற்றும் அதர்மம் ஆகும். ஒருவர் நம்மை கொல்ல முற்பட்டால் நம்மை காத்துக்கொள்ள அவரை கொல்வதைத் தவிர வேறு வழியில்லை. இங்கே ஒரு உயிரினத்தை கொல்வது அஹிம்சை ஆகாது அல்லது அதர்மம். நமது உணவுக்காக தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் வேர்களை பயன்படுத்துவது ஹிம்சை அல்லது அதர்மம் அல்ல. ஆனால் தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் வேர்கள் இருக்கும் போது கூட இறைச்சி சாப்பிடுவது கண்டிப்பாக ஹிம்சை அல்லது அதர்மம் ஆகும். ஏனெனில் விலங்குகளை விட தாவரங்கள் குறைவான அறிவாற்றல் கொண்டவை. மருந்துக்காக உயிர்களைக் கொல்வது ஹிம்சையோ அதர்மமோ அல்ல. ஏனெனில் நோய் சிகிச்சைக்கு மருந்து தேவைப்படுகிறது. நமது இருப்பை பாதுகாப்பது அவசியம்.